வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய ரகசியத்தை தேடி போக போறோம். காலத்துக்கும் அழியாத காதல்னா என்ன? அது நிஜமாவே சாத்தியமா?
ம் இதுக்காக நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆதாரம் வந்து ஏக்நாத் ஈஸ்வரன் எழுதிய ஒரு புத்தகம், காதல் செய்ய கற்றுக்கொள்.
ஆமா, இதுல சுவாரஸ்யமே நம்மளோட வழிகாட்டிகள் ரெண்டு பேரு. ஒருத்தர் இலக்கிய உலகத்தோட சக்கரவர்த்தி ஷேக்ஸ்பியர்,
இன்னொருத்தர் ஞான உலகத்தோட வழிகாட்டி பகவத்கீதை.
ரெண்டோ ரெண்டு துருவங்கள் மாதிரி தெரியலாம். ஆனா இந்த ரெண்டையும் இணைச்சு காதல ஒரு உணர்ச்சியா மட்டும் பார்க்காம நாம கத்துக்கக்கூடிய ஒரு திறமையா எப்படி மாத்துறதுன்னு ஈஸ்வரன் சொல்றத தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இதுதான் இந்த புத்தகத்தோட மையப்புள்ளியே. ஈஸ்வரன் ரொம்ப அழகா ஆரம்பிக்கிறார். கடவுளை தேடுறதுக்கு முன்னாடி முதல்ல அன்பு செய்ய கத்துக்கோங்கன்னு சொல்றார்.
ஓ,
ஏன்னா மத்தவங்களோட நலனை நம்ம நலனை விட முன்னாடி வைக்கிறது தான் உண்மையான ஆன்மீகம். இந்த ஒரு ஐடியாவை வச்சுதான் அவர் ஷேக்ஸ்பியரோட உண்மையான மனங்களின் திருமணங்கிற வரியை அணுகிறார்.
மேரேஜ் ஆஃப் ட்ரூ மைண்ட்ஸ்.
ஆமா, இன்னைக்கு உலகம் முழுக்க உடலை பத்தியே பேசிட்டு இருக்கும்போது மனங்களோட இணைப்பை பத்தி பேசுறது ஒரு பெரிய தொடக்கம் இல்லையா?
நிச்சயமா. ஆனா ஷேக்ஸ்பியருக்கும் கீதைக்கும் என்ன சம்பந்தம்? அவர் ஒரு ஆங்கில நாடக ஆசிரியர், இது ஒரு இந்திய ஆன்மீக நூல். ஈஸ்வரன் எப்படி இதை இணைக்கிறாரு?
அதுக்கு அவரோட சொந்த அனுபவமே காரணம். அவர் வந்து இந்தியாவுல ஆங்கில பேராசிரியரா இருந்தப்போ தன் மாணவர்களுக்கு ஷேக்ஸ்பியர் நாடகங்களை கீதையோட ஒப்பிட்டு தான் பாடம் நடத்துவாராம்.
அப்படியா?
ஒரு அருமையான உதாரணம் சொல்றார். ஷேக்ஸ்பியரோட கிங் லியர் நாடகத்துல அந்த ராஜா தம் பொண்ணுங்க கிட்ட என் மேல உங்களுக்கு எவ்வளவு அன்பு இருக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்பார்.
ஆ, அன்ப கொடுக்காம பதிலுக்கு கேக்குறார்.
சரியா சொன்னீங்க. இந்த ஒரு சுயநலமான கேள்வி எவ்வளோ பெரிய சோகத்துக்கு காரணமாயிடுதுன்னு ஷேக்ஸ்பியர் காட்டுவார்.
ஓ, அப்போ அன்ப ஒரு வியாபாரம் மாதிரி பார்த்தா என்ன ஆகும்னு ஷேக்ஸ்பியர் சொல்றார். இது கீதையோட எப்படி இணையுது?
இங்கதான் ஈஸ்வரனோட பார்வை ஆழமாகுது. கீதை என்ன சொல்லுது? சுயநலம்தான் எல்லா துன்பத்துக்கும் காரணம்னு சொல்லுது. கிங்லியர் செஞ்சதும் அதானே?
ஆமா.
இன்னொரு உதாரணம், மக்பத் நாடகத்துல வர்ற ஒரு வரி. நோய் பிடிச்ச மனசுக்கு மருந்து இல்லையா, மனசுல வேறுள்ள சோகத்தை பிடுங்கி எறிய முடியாதான்னு மக்பத் கதறுவான்.
ம்.
ஷேக்ஸ்பியர் இப்படி மனித மனசோட சிக்கலான கேள்விகளை எழுப்பி அப்படியே விட்டுறார். ஆனா இந்த கேள்விகளுக்கு கீதை நடைமுறையான பதில்களை தருதுன்னு ஈஸ்வரன் சொல்றார்.
அட, இது சுவாரஸ்யமா இருக்கே. அப்ப கீதை என்ன பதில சொல்லுது? மனசுல இருக்கிற அந்த சோகத்தை எப்படி பிடுங்கி எறியறது?
அதுக்கு கீதையில கிருஷ்ணர் சொல்றதை ஈஸ்வரன் சுட்டி காட்டுறார். நம்ம மனசுல பழைய கவலைகளும் குழப்பங்களும் திரும்ப திரும்ப வரும்போது அந்த எண்ணங்களோட சேர்ந்து நாமளும் மூழ்கக்கூடாது.
சரி, அப்போ என்ன செய்யணும்?
அதுக்கு பதிலா மனசுல ஒரு மந்திரத்தை, அதாவது கடவுளோட பெயரை உச்சரிக்கணும். அந்த மந்திரம்தான் அந்த நச்சு எண்ணங்களுக்கு மாற்று மருந்து.
ஓ,
அதுதான் மூளையில எழுதியிருக்கிற சிக்கல்களை அழிக்கிற ரப்பர் மாதிரி வேலை செய்யும்னு சொல்றார். ஆக ஷேக்ஸ்பியர் மனித இயல்பின் நோயை அடையாளம் காட்டுறார், கீதை அதுக்கு மருந்து கொடுக்குது.
ரொம்ப ஆழமான இணைப்பு. அப்போ இந்த அடிப்படையில தான் ஷேக்ஸ்பியரோட புகழ்பெற்ற காதல் கவிதையையும் அவர் பார்க்கறாரா?
மிக சரியா சொன்னீங்க. அந்த கவிதைய கீதை மற்றும் புத்தரோட போதனைகளுக்கான ஒரு விளக்க உரையா தான் ஈஸ்வரன் பார்க்கறார்.
எப்படி?
ஷேக்ஸ்பியர் அந்த கவிதையை ஒரு பெரிய பிரகடனத்தோட தொடங்குறார். உண்மையான மனங்களின் திருமணத்திற்கு வரும் எந்த தடையையும் நான் ஏற்க மாட்டேன்னு சொல்றார். இதுல முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய வார்த்தை மனங்களின் திருமணம்.
உடல்களின் திருமணம் இல்ல.
கரெக்ட். ஏன்னா உடல் கவர்ச்சிங்கிறது நிரந்தரம் இல்ல. ஆனா மனங்களின் திருமணம்லாம் என்ன அர்த்தம்?
ம்.
கீதையோட பார்வையில இதை விளக்குறார். உண்மையான உறவுங்கிறது ரெண்டு வீடுகளுக்கு நடுவுல இல்ல, அந்த வீட்ல வாழ்ற ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்குன்னு சொல்ல இருக்கு.
அதாவது வெளியுலக தோற்றங்களை விட அக உலக இணைப்பு தான் முக்கியம்.
ஆமா. இதுக்கு ஒரு நகைச்சுவையான கதையும் சொல்றார். பர்க்லி பல்கலைக்கழகத்துல பாடம் நடத்தும் போது ஒரு மாணவன் கேட்டானா, சார் நான் பணத்துக்காக கல்யாணம் பண்ணிக்கவா இல்ல பாலியல் ஈர்ப்புக்காகவான்னு?
இது என்ன கேள்வி? இதுக்கு என்ன பதில் சொன்னார்?
ஈஸ்வரன் உடனே சொன்னாரா, கண்டிப்பா பணத்துக்காக பண்ணிக்கோ, அது கொஞ்ச நாளாவது நீடிக்கும்னு.
அப்படியா?
இது கேட்க நகைச்சுவையா இருந்தாலும் அதுக்குள்ள ஒரு பெரிய உண்மை இருக்கு. உடல் கவர்ச்சிங்கிற மணல் மேல நீங்க மகிழ்ச்சியான குடும்பம்ங்கிற வீட்டை கட்ட முடியாது. அஸ்திவாரம் மனப்பொருத்தம் தான்.
ரொம்ப சரி. அப்போ கவிதையோட அடுத்த வரிக்கு வருவோம். சூழல் மாறும்போது மாறும் காதல் காதலே அல்லன்னு ஷேக்ஸ்பியர் சொல்றார்.
Love is not love which alters when it alteration finds.
இதுதான் உண்மையான சவால் இல்லையா? உறவுல சண்டை வரும்போது, இல்லனா நம்ம துணை மேல இருந்த கவனம் வேற ஒருத்தர் மேல திரும்பும்போது அப்பவும் அன்பு மாறாம இருக்குமா?
இதுதான் காதலோட உண்மையான சோதனைன்னு ஈஸ்வரன் சொல்றார். இங்கேதான் வந்து தியான பயிற்சி ஒரு கருவி மாதிரி செயல்படுது.
தியானமா? அது எப்படி காதல்ல உதவும்?
நம்ம கவனம் அலைப்பாயும் போது தியானம் மூலமா அதை திரும்பவும் நம்ம கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர முடியும். கவனத்தை ஒருமுகப்படுத்த கத்துக்கிட்டோம்னா காதலிலும் உண்மையா இருக்க கத்துக்கலாம்.
ஓ, இதுலதான் ஈஸ்வரன் நம்ம உறவுகளை பாக்குற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றாருன்னு நினைக்கிறேன். காமம், பிரேமம் பத்தி.
ஆமா, சமஸ்கிருதத்துல இந்த ரெண்டு வார்த்தைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. காமம்னா சுயநலமான ஆசை.
எனக்கு என்ன கிடைக்கும்னு கேக்குறது.
கரெக்ட். இந்த உறவுல இருந்து எனக்கு என்ன கிடைக்கும்னு கேக்குறது. ஆனா பிரேமம் அப்படி இல்ல. அது உனக்காக நான் என்ன செய்யணும்னு கேக்குற தூய அன்பு.
வாவ்!
யோசிச்சு பாருங்க, நம்ம உறவுகள்ல இந்த சின்ன கேள்வி மாற்றத்தை செஞ்சா அந்த உறவு எவ்வளவு ஆழமாகும். நம்ம கவனத்தை நான்ல இருந்து நீக்கு மாத்துறது தான் காமத்தை பிரேமமா மாத்துற ரகசியம்.
இதுக்கு ஈஸ்வரன் ஒரு நகைச்சுவையான உதாரணம் சொல்வாரே, கேரளால தென்னை மரங்கள் பத்தி.
ஆமா, காதல் செய்யறதுக்கு ஒன்னும் எக்ஸாட்டிக்கான இடங்கள் தேவையில்லைன்னு சொல்லுவார். கேரளால ரெண்டு பேரை தென்னை மரத்துக்கு கீழே நின்னு பேசிட்டு இருந்தா எப்ப வேணாலும் தேங்காய் தலையில விழலான்னு நகைச்சுவையா சொல்லுவாரு.
அட!
உண்மையான காதல் வந்து சமையல் அறையில தோட்டத்துல வேலை செய்யும்போது அப்படிப்பட்ட அன்றாட தருணங்கள்ல தான் மலரும்னு சொல்றார்.
சரி, அடுத்த வரிகள் இன்னும் ஒரு படி மேல போகுது. அது ஒரு நிரந்தரமான துருவ நட்சத்திரம் மாதிரி, புயல்களை பார்த்து அஞ்சாது, அசைக்க முடியாதது.
It is an ever fixed mark that looks on tempests and is never shaken.
உறவுகள்ல புயல் வீசாதா என்ன? கருத்து வேறுபாடுகள், பணக்கஷ்டம், நோய்னு பல புயல்கள் வரும்.
ஆமா, வரும். ஆனா உண்மையான காதல் அந்த புயல்களை பார்த்து பயந்து ஓடாது. அது ஒரு வாய்ப்பா நினைச்சு இன்னும் இறுக புடிச்சுக்கும்.
இதுக்கு மகாத்மா காந்தி கஸ்தூரிபாய் காந்தி உறவை ஒரு சக்தி வாய்ந்த உதாரணமா சொல்றாரு இல்லையா?
ஆமா, அவங்க வாழ்க்கையில எவ்ளோ புயல்கள். பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரா போராட்டம், பல வருஷம் சிறைவாசம். ஆனா ஒவ்வொரு முறை சிறையிலேருந்து திரும்பி வரும்போதும் அவங்களோட அன்பு இன்னும் ஆழமாகி இருந்தது.
ஏன் அப்படி?
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய குறிக்கோளுக்காக வாழ்ந்தாங்க. அந்த மாதிரி ஒரு பொதுவான குறிக்கோள் இருக்கும்போது தனிப்பட்ட உறவு ரொம்ப பலமாகுது. அதுதான் அடுத்த வரியோட அர்த்தம். திசை மாறிய ஒவ்வொரு படகிற்கும் அது வழிகாட்டும் நட்சத்திரம்.
It is the star to every wandering bark. அப்படின்னா ஒரு தம்பதியோட அன்பு அவங்களுக்கு மட்டும் இல்லாம சுத்தி இருக்கிறவங்களுக்கும் ஒரு வழிகாட்டியா அமையுமா?
நிச்சயமா. அவங்க குழந்தைங்க, நண்பர்கள், ஏன் அவங்க சமூகத்துக்கே அது ஒரு எடுத்துக்காட்டா மாறும். இன்னைக்கு பல குடும்பங்கள் உடையறத பாக்குறோம். அப்படிப்பட்ட சூழல்ல ஒருத்தருக்கொருத்தர் உண்மையா அன்பா இருக்கிற ஒரு ஜோடியை பாக்குறது மத்தவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அதுதான் அந்த துருவ நட்சத்திரம்.
ஆனா இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா காலப்போக்குல காதல் குறைஞ்சிடுது, உடல் அழகு மங்கிடுதுன்னு சொல்றாங்களே, அத ஷேக்ஸ்பியர் எப்படி பாக்குறார்?
அதுதான் கவிழ அடுத்த முக்கியமான பகுதி. சிவந்த உதடுகளும் கன்னங்களும் காலத்தோட அரிவாளுக்குள் சிக்கினாலும் காதல் காலத்தோட முட்டாள் இல்லைன்னு சொல்றார்.
Love's not time's fool.
ஆமா, Though rosy lips and cheeks within his bending sickle's compass come. இதோட அர்த்தம், உடல் அழகு மட்டும் நம்பி ஒரு உறவை ஆரம்பிக்கிறோம்னா காலத்தோட முட்டாள்கள்.
சரி, வயசாகும்போது முகத்துல சுருக்கங்கள் வரத்தான் செய்யும். அது எப்படி பார்க்கணும்னு ஈஸ்வரன் சொல்றார்?
அவர் சொல்றார், என் முகத்துல இருக்கிற ஒவ்வொரு சுருக்கமும் நான் வாழ்ந்த வாழ்க்கையோட கதை சொல்லுது, அதை நான் நேசிக்கிறேன். இங்க ஒரு ஆழமான முரண்பாட்டையும் சுட்டி காட்டுறார்.
என்ன முரண்பாடு?
நாம நம்ம உடலை அழகுபடுத்தி அதையே பிடிச்சுக்கிட்டு தொங்கும்போது அது சீக்கிரமா அழகு இழந்துடுது. ஆனா அதே உடலை மத்தவங்களுக்கு சேவை செய்யற ஒரு கருவியா பயன்படுத்தும் போது அதுல ஒரு தனி பிரகாசம் வருது.
ஓ.
மனசுல அமைதி இருந்தா அது கண்ணுல தெரியும். இதயத்துல அன்பு இருந்தா அது முகத்துல தெரியும்.
வாவ், இது ரொம்ப ஆழமான பார்வை. அப்போ கவிதையோட உச்சகட்டத்துக்கு வர்றோம். காதல் இறுதி தீர்ப்பு நாள் வரைக்கும் தாங்கிக் கொள்ளும்.
But bears it out even to the edge of doom. இதுதான் அன்போட உச்சபட்ச சோதனை.
இதுக்கு என்ன அர்த்தம்?
நம்ம துணைவர் நோய்வாய்ப்பட்டு பல வருஷம் படுக்கையில இருக்கலாம். அவங்களுக்கு சேவை செய்யும்போது அதை ஒரு கடமையா நினைக்காம ஒரு ஆனந்தமா, ஒரு பாக்கியமா நினைக்கிற மனநிலை தான் உண்மையான அன்பு.
இதுதான் விருப்பத்துக்கும் காதலுக்கும் உள்ள வித்தியாசம்.
கரெக்ட். விருப்பத்தோட விதி என்ன?
நீ என்னை விரும்புனா நான் உன்னை விரும்புவேன். அது ஒரு வியாபார ஒப்பந்தம். ஆனா காதல் அப்படி இல்ல.
அது மரணத்தையும் தாண்டி நிக்குமா? திருமண உறுதிமொழியில மரணம் நம்மை பிரிக்கும் வரைன்னு சொல்வாங்களே.
அதை கேட்கும்போது இல்ல இல்ல அதை ஏத்துக்காதீங்கன்னு கத்தனும் போல இருக்கும்னு ஈஸ்வரன் சொல்றார். ஏன்னா உடல் ரீதியான காதல மரணம் பிரிச்சிடலாம். ஆனா ஆன்மீக அன்ப
மரணத்தால பிரிக்க முடியாது.
இருக்கவே முடியாது. அந்த இணைப்பு ஆன்மா சம்பந்தப்பட்டது. அதனால அது மரணத்தையும் கடந்து இடிக்கும். இதுதான் ஷேக்ஸ்பியர் ஃபால வர்றது. அதனால தான் கவிதையோட இறுதியில ரொம்ப தைரியமா சொல்றாரு.
ஆமா, இது பொய்ன்னு யாராவது என் மேல நிரூபிச்சா நான் எழுதுனதே இல்ல, இந்த உலகத்துல யாரும் காதலிச்சதே இல்லன்னு ஒரு சவாலே விடுறாரு.
சரி, இதெல்லாம் ரொம்ப உயர்வான தத்துவங்களா இருக்கு. ஆனா நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க இதை எப்படி வாழ்க்கையில கடைபிடிக்கிறது?
ஆமா, அதுதான் முக்கியம்.
இதுக்குத்தான் ஈஸ்வரன் அந்த எட்டு அம்ச திட்டத்தை கொடுக்கிறாரு. இது வெறும் அறிவுரை இல்ல, இவை அன்பின் தசைகளை பலப்படுத்தும் பயிற்சிகள்.
ஓகே, இப்பதான் ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். ஏன்னா வெறும் தத்துவத்தை வச்சு என்ன பண்றது? அந்த எட்டு அம்சங்கள் என்னென்ன? அதுல சிலதை கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
கண்டிப்பா. எல்லாத்தையும் விளக்க நேரம் இல்ல. ஆனா ஒரு நாலு முக்கியமான விஷயங்களை ஆழமா பார்க்கலாம். முதலாவது பத்தி தியானம்.
Passage meditation.
ம்
நாம் அதுவாவே மாறிடுவோமா?
ஆமா, அந்த பிரார்த்தனையோட குணங்கள் நமக்கே தெரியாம நம்ம இயல்பா மாற ஆரம்பிக்கும். அது ஒரு மனப்பயிற்சி.
சரி, ரெண்டாவது என்ன?
ரெண்டாவது மந்திரத்தை மீண்டும் சொல்லுதல், ரெப்பிட்டேஷன் ஆஃப் அ மந்திரம். ராமா ராமா இல்லனா உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு புனித நாமத்தையும் மனசுக்குள்ள சொல்றது.
இது எப்போ உதவும்?
நமக்கு திடீர்னு கோவம், பயம், பொறாமை மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகள் வரும்போது நம்ம மனசு ஒரு புயல் மாதிரி கொந்தளிக்கும். அப்போ இந்த மந்திரத்தை உச்சரிக்க ஆரம்பிச்சா அது மனசோட வேகத்தை குறைச்சு நம்மள அமைதிப்படுத்தும். அது ஒரு மன நங்கூரம் மாதிரி.
ஆனா நிஜத்துல இது வேலை செய்யுமா? மனசு ஆயிரம் குழப்பத்துல இருக்கும்போது சும்மா ஒரு பேரை சொல்றதுனால எல்லாம் மாறிடுமா?
நல்ல கேள்வி. இது ஒரு மேஜிக் மந்திரம் மாதிரி உடனே வேலை செய்யாது. இது ஒரு பயிற்சி. எப்படி ஜிம்முக்கு போய் உடம்பை ஏத்துறோமோ அதே மாதிரி மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்றது கவனத்தை ஒருமுகப்படுத்துற ஒரு பயிற்சி.
ஓ, அப்போ கொஞ்சம் கொஞ்சமா தான் பலன் கிடைக்கும்.
ஆமா, ஆரம்பத்துல கஷ்டமா இருக்கும். ஆனா பழக பழக கோவம் வர்றதுக்கும் நம்ம கோவப்படுறதுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி கிடைக்கும். அந்த இடைவெளியில நாம எப்படி நடந்துக்கணும்னு யோசிக்கிற சக்தி நமக்கு வரும்.
புரியுது. இது ஒரு மனக்கட்டுப்பாட்டு பயிற்சி. சரி, அடுத்த முக்கியமான அம்சம் என்ன?
மூன்றாவது வேகத்தை குறைத்தல். இது இன்னைக்கு உலகத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு.
நிச்சயமா.
நாம எல்லாரும் ஒரு அவசரத்துல ஓடிட்டே இருக்கோம். வேகமா சாப்பிடுறோம், வேகமா பேசுறோம், வேகமா வண்டி ஓட்டுறோம். இந்த அவசரம் மனசுல பதறத்தை உருவாக்குது, உறவுகள்ல விரிசலை ஏற்படுத்துது.
இது ரொம்ப உண்மை. நம்ம துணைவர் பேசிட்டு இருக்கும்போது கூட அடுத்தது என்ன சொல்லணும்னு தான் யோசிக்கிறோமே தவிர அவங்க என்ன சொல்றாங்கன்னு முழுசா கவனிக்கிறது இல்ல.
சரியா சொன்னீங்க. வேகத்தை குறைக்கிறதுன்னா ஒவ்வொரு வேலையையும் முழு கவனத்தோட ரசிச்சு செய்யறது. சாப்பிடும்போது சாப்பாட்டோட சுவையை மட்டும் கவனிக்கிறது. உங்க குழந்தையோட பேசும்போது உங்க முழு கவனமும் அவங்க மேல மட்டும் இருக்கிறது.
இப்படி செய்யும்போது மன அழுத்தம் குறையும், உறவுகள்ல ஆழம் அதிகமாகும்.
ஆமா. சரி, இந்த திட்டத்தோட இதயம்னு சொல்லப்படுற நான்காவது அம்சம் மற்றவர்களுக்கு முதலிடம் கொடுத்தல், புட்டிங் அதர்ஸ் ஃபர்ஸ்ட்.
இதுதான் எல்லாத்தோட நடைமுறை வடிவம்னு சொல்றீங்க.
ஆமா, நம்மளோட இயல்பான குணம் நான் எனக்குன்னு யோசிக்கிறது. இந்த பயிற்சியில நாம வேணும்னே நாங்கிற இடத்துல மத்தவங்கள வைக்கிறோம். முதல்ல நம்ம குடும்பத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
எப்படி?
அன்பு ஆழமாகிறது மட்டும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் தங்களோட அகங்காரம்ங்கிற சின்ன சிறையில இருந்து வெளியே வர்றாங்க.
ஆ.
ஒருத்தருக்கு ஒருத்தர் சேவை செய்யும்போது அங்கே நான் கரைஞ்சு நாம் உருவாகுது. இதுதான் ஷேக்ஸ்பியர் சொன்ன மனங்களின் திருமணம்.
அப்போ இந்த எட்டு அம்ச திட்டம் தனிப்பட்ட ஒரு உறவை மேம்படுத்துறதுக்கு மட்டும் இல்ல, அது நம்மளையே மாத்துற ஒரு கருவி.
நிச்சயமா, தனிப்பட்ட அன்பு தான் ஆரம்ப புள்ளி. ஆனா அது அங்கே நின்னுடக்கூடாது. தஸ்தாயெவ்ஸ்கி சொல்ற மாதிரி அந்த அன்பு விரிவடையணும்.
உலகம் முழுவதையும் எந்த விலப்பும் இல்லாமல் உள்ளடக்கிய ஒரு அன்பை நாம அடையணும்.
அதுதான் இலக்கு. அவர் சொல்லுவார், ஒவ்வொரு மணல் துகளையும் நீ நேசித்தால் பிரபஞ்சத்தின் ரகசியத்தை நீ புரிந்து கொள்வாய்னு.
ஒரு மணல் துகளை நேசிக்கிறது மூலமா பிரபஞ்சத்தையும் புரிஞ்சுக்க முடியுமா?
ஆமா, ஒரு தனி நபருடனான உங்களோட ஆழமான அன்பு இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கிற எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்துறதுக்கான ஒரு பயிற்சி பட்டறை.
ஓ, அப்ப அன்பு குறையாது, பரவும்.
குறையவே குறையாது. அது இன்னும் பல மடங்கு பெருகி மத்தவங்களுக்கும் பரவும். கடைசியில எல்லா உயிர்களுக்குள்ளேயும் இருக்கிற ஒரே ஆன்மாவை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க.
அப்போ இன்னைக்கு நாம ஏக்நாத் ஈஸ்வரனோட பார்வை வழியா ஷேக்ஸ்பியர், கீதை ரெண்டு பேரோட துணையோட அன்போட உண்மையான அர்த்தத்தை பார்த்தோம். காதலுங்கிறது நாம தேடி கண்டுபிடிக்கிற ஒரு பொருள் இல்ல.
இல்ல, அது நாம ஒவ்வொரு நாளும் பயிற்சி செஞ்சு வளர்க்க வேண்டிய ஒரு திறன். அது மனங்களின் திருமணம், புயல்கள் அசைக்க முடியாதது, காலத்தை கடந்து நிற்கக்கூடியது.
ஆமா, ஈஸ்வரன் கொடுக்கிற அந்த எட்டு அம்ச திட்டம் இந்த உயர்வான இலக்கை அடைய நமக்கு உதவுற ஒரு கருவி பெட்டி மாதிரி.
அது தியானமா இருக்கலாம், மந்திரமா இருக்கலாம், இல்லனா வேகத்தை குறைச்சு உங்க துணைவர் பேசுறத முழு கவனத்தோட கேட்கறதா கூட இருக்கலாம். இது எல்லாமே அன்பின் தசைகளை பலப்படுத்தும் பயிற்சிகள் தான்.
இந்த உரையாடல உங்களுக்காக ஒரு கேள்வியோட முடிக்க விரும்புறோம். தஸ்தாயோஸ்கி சொன்ன மாதிரி, ஒவ்வொரு தனித்துண்டையும் நீங்க நேசித்தால் கடவுளில் தங்கியிருக்கும் முழுமையின் மர்மத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
ம்.
உங்க அன்றாட உறவுகள்ல அந்த ஒரு தனித்துண்ட, அது உங்க துணையா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், நண்பரா இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஆழமா நேசிக்க நீங்க இன்னைக்கு என்ன ஒரு சின்ன விஷயத்த செய்யலாம்? அந்த ஒரு சின்ன செயல் பிரபஞ்ச அன்பை நோக்கிய உங்க பயணத்தோட முதல் படியா எப்படி அமையக்கூடும்? யோசிச்சு பாருங்க.